பழித்தாரும் வாழ்க, என்னை பகைத்தாரும் வாழ்க, மன்றில் இழித்தாரும் வாழ்க, மன்றில் இழித்தாரும் வாழ்க, வாழ்வில் இல்லாத பொய்மை கூட்டி சுழித்தாரும் வாழ்க, வாழ்வில் இல்லாத பொய்மை கூட்டி சுழித்தாரும் வாழ்க, என்னை சுற்றிய வெற்றி வாய்ப்பை கழித்தாரும் வாழ்க, என்னை சுற்றிய வெற்றி வாய்ப்பை கழித்தாரும் வாழ்க. நானோ காலம் போல், நானோ காலம் போல் கடந்து செல்வேன் அப்படின்னு ஒரு ரொம்ப அழகான கவிதையை வைரமுத்து அவர்கள் தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு கவிதை, தன்னம்பிக்கை கவிதை, தன் நிலையை எடுத்துரைக்கும் கவிதை. இந்த கவிதையை வாசித்தவுடன் பாரதியினுடைய அந்த வைர வரிகள் தான் நினைவுக்கு வந்தது. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற அந்த வரிகள். அது அந்த கவிதையை விட இன்னும் எளிமையா அப்படியே நறுக்கு தெரித்தார் போல இந்த கவிதை. ரொம்ப அழகான ஒரு கவிதை. தன்னுடைய நிலையை உணர்த்தும் கவிதை, தன் எதிரிக்கு பலார் பலார்னு எல்லா பக்கமும் சவுக்கட்டி கொடுக்கிற கவிதை, அரைகிற கவிதை அப்படின்னு சொல்லலாம். தன் மீது எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நான் தூக்கி தள்ளி போட்டு விட்டு, தூக்கி தூர எறிந்து விட்டு காலம் போல் நகர்ந்து சென்று கொண்டேதான் இருப்பேன். என்னுடைய வெற்றியை யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கறத சொல்ற கவிதை. ரொம்ப அழகான கவிதை வைரமுத்து அவர்களுடைய.